குருவாகி வந்து அருளினான் கந்தன். Astro Life அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு மார்கழி மாதத்துக்குரிய ராசி பலனை வந்து காணவிருக்கிறோம். மார்கழி மாதத்தில் பன்னிரு ராசிகளும் கடந்து வரக்கூடிய சூழல்கள் என்ன, எப்படி கடந்து வரலாம் என்பதை சிறப்பாக காணலாம். மார்கழி மாதம்னாலே நமக்கு சூரியன் தனுசு ராசிக்கு செல்வதை தான் சொல்கிறோம். இந்த மாதம் வந்து இறை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. ஏன்னா தேவர்களுக்கு வந்து பகல் பொழுது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதம் முப்பது நாளும் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிச்சயம் நிறைவேறும் வரும் வருடத்திற்குள். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்திங்கன்னா மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, துலாமில் புதன் சுக்கிரன், விருச்சகத்தில் செவ்வாய், தனுசில் சூரிய பகவான், கும்பத்தில் சந்திர பகவான், நமக்கு கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி நிலையில், மகரத்தில் சந்திர பகவான். இந்த மாதம் பார்த்திங்கன்னா குரு பதினைந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். புதன் நமக்கு பன்னிரெண்டாம் தேதி விருச்சகத்திற்கும், அவரே பதினேழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அவரே இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசுக்கு செல்கிறார். செவ்வாய் இந்த மாதம் பதினோராம் தேதி தனுசுக்கு செல்கிறார். சுக்கிரன் இந்த மாதம் ஒன்பதாம் தேதி விருச்சகத்துக்கு செல்கிறார். இந்த கோள்களின் கோச்சார நிகழ்வால் பன்னிரு ராசிக்கும் நடைபெற இருக்கும் துல்லிய பலன்களை தனித்தனி பதிவுகளாக பன்னிரு பதிவுகளாக காணலாம். இந்த மாதம் என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணும், அதன் மூலம் எப்படி வாழ்க்கையில் வந்து எளிமையான வழிபாட்டால் அதிக பலனை அடையலாம் என்பதை வந்து பதிவின் இறுதியில் காணலாம். பதிவினை முழுமையாக கேளுங்க. மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த மார்கழி மாதம் எப்படி வந்து நம்ம சிறப்பாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னும்பொழுது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து தொழில் சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. மற்றபடி நம்ம பிரயாணங்களில், உறவுகள் சார்ந்த விஷயங்களில், அதே போல் உடல் நிலையில் இதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். தொழில்காரகன் சுக்கிரன் வந்து பத்து பதினொன்று என்ற இடங்களை பயணிக்கிறார். அப்போ தொழிலே இல்லைன்னுலாம் இங்கே சொல்ல முடியாது. தொழில் நல்லா இருக்கும். இது வரைக்கும் தொழிலுக்காக முயற்சி கொண்டு செய்து கொண்டு இருக்குதோம், இல்லை படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல, நான் நிறைய இன்டர்வியூஸ்லாம் அட்டன் பண்ணேன், நேர்முக தேர்வு பண்ணேன், இல்லை ஆன்லைனில் பண்ணேன், அதெல்லாம் ஒரு ரிசல்ட்டு கிடைக்கலன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அருமையான இது கிடைக்கும். அதனால் ஒரு பதிலும் கிடைக்கும். ஏன்னா வரக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியில் பாத சனியில் சென்று கொண்டிருக்கிறீங்க. அதை கடந்து உங்களுக்கு ஒரு எளி ஒழுமயமான எதிர்காலம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வேலைக்காக நான் வந்து ஒரு மு வெளியிடங்களில் ஒரு முற்றிலும் புதிய சூழலில் வாழக்கூடிய வாய்ப்பு அதிகம்னு சொல்லிட்டேன். எனக்குமே எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதில் ஒரு நிறைவை காணாதவர்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. பண வருவாய் நிச்சயம் உண்டு, நிரந்தரமாக ஒரு வருமானம் வரும். இல்லை ஒரு புக்ஸ்லாம் எழுதணும், அதெல்லாம் எனக்கு ஒரு ராயல்ட்டி கிடைக்க போகுது. கலைத்துறை, கலைத்துறைனா என்ன, புக்ஸ் எழுதுறது, அதே போல் நம்ம டான்ஸு பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன திரை பெரிய திரை அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் நல்ல வருமானங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பது, பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போலாம் தன்னலம் கருதாமல் உழைக்கணும். தன்னலம் கருதாமல் உழைக்கும் பொழுது உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு ஒரு சொத்தாகவே அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டம் வந்து குழந்தை பிறப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதற்கான வைத்தியங்கள் வந்து க கை கொடுக்கும். குழந்தைக்காக நாங்கள் வந்து முயற்சி பண்ணணும், அந்த முயற்சி வந்து எங்களுக்கு கை கொடுக்குமா அப்படின்றவங்க தாராளமாக பண்ணலாம். அதற்கான வைத்தியங்கள் கை கொடுப்பது, என் குழந்தையால் எனக்கு ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான அம்சங்கள் கிடைப்பது, அவங்க நலனுக்காக ஏதாவது ஃபிக்ஸட் போடணும் செய்யணுன்னாலும் அதுவும் இப்போ கை கொடுப்பது ரொம்ப அருமையாக இருக்கும். அவர்கள் நலன் சார்ந்த விஷயங்கள், அதற்கான ஒரு முதலீடு, அதற்கான ஒரு சுப விரயங்கள் இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டுன்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசு துறையில் இருப்பவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் கடந்து வந்துடணும். ஒரு சிலர் வந்து இந்த கூட உடன் பணிபுரிபவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்டலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. கோவத்தை கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. வேலை செய்கிற இடத்துல எங்கே எதிரி இருப்பான்னு நம்மளுக்கு வந்து தெரியாது. இந்த காலகட்டம் கொஞ்சம் நெளிவு சுழிவாக கடந்து வந்து விடுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. பெண்களுக்கு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, சுப பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். பழசை கொடுத்து புதுசை மாற்றுறது, அதே போல் ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு ரெனோவேட் பண்ணி, இல்லை இடம் வாங்குவது, இல்லை ஒரு சிலருக்கு ஃப்ளாட் அமைவது, அதாவது ஒரு நிரந்தர சொத்து, ஒரு சொத்து எனக்கு கிடைக்குமாமா, ஒரு இடம் கிடைக்குமாமான்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் மார்கழி மாதம் கூட இல்லை, அதற்காக ஒரு பேசி முடித்து ஒரு அட்வான்ஸ், டோக்கன் அட்வான்ஸ் கொடுப்போம் இல்லையா, அது கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள், நம்ம மார்கழி மாதம் இது வந்து கழிவு மாதம் அப்படின்லாம் நீங்கள் ஒதுக்க வேண்டாம். மார்கழி மாதம் மகிமை நிறைந்த மாதமே. அதனால் இந்த காலகட்டங்கள் வந்து நீங்கள் திருமணத்திற்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் செய்யலாம், பார்க்கலாம், பொண்ணு பேசலாம், செய்யலாம். இப்போ ரொம்ப நாளாக திருமண தடையாக இருந்தவங்களுக்குலாம் அதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். பேசி தட்டி போனவங்களாம் இந்த காலகட்டம் வரக்கூடிய வாய்ப்பு. ரொம்ப அசிங்கம் அவமானம்லாம் பட்டமா எனக்கு அதற்கான ஒரு தீர்வு கிடைக்குமான்றவங்களுக்கெல்லாம் அதற்கான ஒரு வழி கிடைப்பது. அந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார். அவர் பன் மூணு பன்னெண்டுக்குரியவர். அந்த காயம் பட்ட இடத்துக்கெல்லாம் இப்போ அவர் வக்ர நிவர்த்தியும் ஆயிடுவார். அந்த காயம் பட்ட இடத்துக்கெல்லாம் ஒரு ரணத்துக்கு நம்மளுக்கு ஒரு மருந்து போடுற மாதிரி அவருடைய செயல்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நிறைய மாற்றங்கள், பதவி இது தசாபுத்தி சிறப்பு இல்லைன்னா மட்டும்தான் வேலை. நீங்கள் பதவி மாற்றம் பதவி உயர்வுலாம் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு வேலையே இருக்குமா இல்லையான்னு ஒரு பயத்தில் இருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்குலாம் தசாபுத்திகளை பார்த்துக்கோங்க. அந்த காலகட்டம் கோபத்தை குறைச்சிடுங்க. அதே போல் கொஞ்சம் ஒரு பொறுமையை காத்துக்கொள்ளுங்க. ஏன்னா ஜீவனம் விட்டுட்டா இந்த காலகட்டம் ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். அதனால் ஜீவனத்தில் வந்து நம்ம எப்பவும் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் ரிலேஷன்ஷிப்பில் வந்து நிறைய இந்த மன வருத்தங்கள் வர்றது, உறவுகள்கிட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விட்டு கொடுத்து போங்க. அக்கம் பக்கம் அண்டை அயலாறு இவங்க விஷயத்துலலாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வாக இருக்கிறது. அதே போல் ரிலேஷன்ஷிப்பில் காதல் மலரும், அதற்கான ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் நீங்கள் வந்து பேசுகிறதுக்கு எப்படி பேசணுன்றதை மட்டும் யோசனை பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம வரக்கூடிய மாதங்களில் வந்து சிறப்பாக வீட்டில் பெற்றோரின் சம்மதம் வேண்டும். ஏன்னா என்றைக்குமே வந்து இந்த விருப்பப்பட்ட திருமணத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இறைவனுடைய கருணை என்னென்னா பெற்றோர்களின் ஆசீர்வாதம் தான் அப்படின்னு சொல்லுவேன். அதனால் பெற்றோருடைய சப்போர்ட் இருக்கும்பொழுது தான் நம்மளுக்கு அது ஒரு பலமாக இருக்கும், கூடுதல் பலமாக இருக்கும். இப்போ இருக்க பெற்றோர்களுக்கெல்லாம் பசங்க கல்யாணம் ஆனால் போதுன்ற ஒரு மனநிறைவில் இருக்கிறாங்க. பெற்றோர்களும் அதற்கேற்றாற் போல் நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. திரு விருப்ப திருமணம்லாம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து தோஷம் இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி வந்து ஏற்படும். தோஷம் இல்லைன்னா லவ்லாம் இங்கே வரப்போகிறது கிடையாது. அம்மா என் ஜாதகம் தோஷம் இருக்கா, எனக்கு சுத்தமான ஜாதகமா? சுத்தமான ஜாதகம்லாம் எதுவுமே கிடையாது. தோஷம் இருந்தால்தான் அது ஜாதகமே. தோஷம்னா நாங்கள் அந்த கிரகம் வலிமையாயிடுச்சுன்னு பேர். ஒரு கிரகம் வந்து ரொம்ப வலிமையாவோ ரொம்ப வலிமை குன்றியோ இருக்கக்கூடாது. எல்லாம் இருக்க வேண்டிய அமைப்பில் இருக்கணும். அதான் சொல்லுவாங்கள்ல, ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளதுன்னுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு செயல்பாடுமே, நிறைய கிரகம் உச்சமாக இருக்குது, நிறைய கிரகம் நீச்சமாக இருக்குது, என் வாழ்க்கை அப்படி ஆயிடுமான்லாம் கேட்கக்கூடாது. உச்சனை போல இருந்து கஷ்டப்படுறவங்களும் இல்லை, நீசனாக இருந்து யோகமானவங்களும் கிடையாது. அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம வண்டி வாகனங்களில் செல்வது, அதே போல் அரசாங்கத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சிலருக்கு நல்லபடியாக கிளிக்காகவும் முடிஞ்சிடும், ஒரு அலைச்சல் திருச்சலை கொடுத்துரும், வேலை பளு இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் வச்சுக்கொள்ளுங்க. ஏற்கனவே ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் வீடு வா வண்டி வாகன சேர்க்கைலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவர்கள்லாம் அவங்க பேரில் வண்டி இருந்தது நான் சாகசம் காட்டுறேன்னா அந்த காலகட்டத்தில் காட்டாதீங்க. அதே போல் இந்த படிப்பு சார்ந்த விஷயங்களெல்லாம் இந்த மாதம் முடிவெடுக்க வேண்டாம். ஆலோசனையெல்லாம் கேட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கான ஆலோசனைகள் அடுத்த மாதத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் உங்களுக்கான முயற்சியை போ விளையாட்டுத்துறையில் இருப்பவர்கள் உங்களுக்கு ஆரம்பத்தில் அதில் ஒரு நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப்புக்கான முயற்சிலாம் கிடைச்சோம் கிடைத்துவிடும். பிற்பகுதியிலலாம் வந்து அதுக்கான ஒரு வழிமுறைகள்லாம் நீங்கள் கையாளுங்க. இந்த மாதத்தில் கொஞ்சம் ஒரு நார்மலான ஒரு பெனிஃபிட் தான் உங்களுக்கு இருக்குது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பது, உங்களை பற்றி தெரிவது, உங்களுடைய முயற்சிகள்லாம் சிறப்பாக இருப்பது, அதே போல் அழகுத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை இருக்கிறவங்களுக்கு, அதே போல் ஒப்பனைத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லபடியான காலம் அப்படின்னு சொல்லியாச்சு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ எதுவும் ரொம்ப போய் ஃபோர்ஸாக இது பண்ணாதீங்க. நம்ம அடுத்துக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களை பார்த்துக்கலாம். எங்கேயுமே வந்து வாக்கில் எப்போவுமே வார்த்தையில் வந்து தடிமனான வார்த்தையை பேசிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு உரியவரே சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் வந்து நம்ம வார்த்தைகள் வந்து நல்லா இல்லைன்னா அங்கே அந்த பொருளாதார வரவை கட்டுப்படுத்திடுவார் அப்படின்னு சொல்லலாம். சனியை போல் நமக்கு நான் நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சனியை போல் நல்லவரும் கிடையாது, அவரை போல் கொடுங்கோல் செய்பவனும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சனியை நம்ம சிறப்பாக இயக்கிக் கொள்ளணும்னா ஃபஸ்ட்டு நல்லா உழைக்கணும். அதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் ஒர்க்கஹாலிக் ராசின்னு சொல்லியாச்சு. உழைத்தால்தான் உங்களுக்கு லாபம் என்ற தன வருவாய் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லிருச்சு. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டம் உடல்நிலையில் நல்லா வந்து ஒரு முக முழங்கால் வலி, மூட்டு வலி, இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, சளி, இருமல், இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் கவனம் வேண்டும். ஹெல்மெட் இல்லாமல் இந்த காலகட்டம் வெளியே செல்லக்கூடாது. திருமணம் சார்ந்த முயற்சிகள்லாம் உங்களுக்கு தேடியே வருவாங்க. நாங்கள் முன்ன பார்த்தோம், இப்போ முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். எல்லாம் அனலைஸ் பண்ணி பொருத்தம் பார்க்குறது, நம்ம அவங்களுடைய விசாரிக்கிறது, இதெல்லாம் தாராளமாக பண்ணுங்கள். அனைத்து வித சுப நிகழ்வுகளுக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தேவையான அதற்கான முயற்சிகளை திறம்பட, வெகுவாக, ஜரூராக, தாராளமாக செய்து கொள்ளலாம். தொழில் விஷயமும் சிறப்பு. உறவுகள் விஷயத்தில் அதே போல் நமக்கு உடல் நிலையில் பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும். இதை மட்டும் வலியுறுத்திக்கோங்க. எப்பவும் சிவ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இந்த மாதம் வந்து தாயார் பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பு. சின்ன திருவடி ஆஞ்சநேயரையும் பெரிய திருவடி சக்கரத்தாழ்வாரையும் வழிபடும்பொழுது எந்த வித நம்மளுக்கு இந்த பில்லி சூனியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இப்போலாம் அந்தளவுக்கு வைக்கிறதுக்கெலாம் ஆள் கிடையாது. அப்படியே இருந்தாலும் அந்த மாதிரி திருஷ்டி, கண் திருஷ்டி ஒன்றே போதும் ஒருத்தரை வந்து செயல்பட விடாமல் போடுவதற்கு போவதற்கு. சொல்லுவாங்களே, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. ஏன்னா அந்த உலகத்துடைய அமைப்பே அப்படிதான் ஆயிடுச்சு. நல்லா வாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் பேசும் அப்படின்ற மாதிரி இந்த காலகட்டம் அமைஞ்சு போச்சு. அதனால் நீங்கள் அந்த மசூதிலெலாம் போய் அடிக்கடி ஓதிட்டு வாங்க. என்றைக்குமே நம்மளுக்கு எல்லா மதத்தின் மீதுமே நம்ம பற்று கொண்டவர்கள். எல்லாமே ஒரு மதம் தான், எல்லாமே இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லியாச்சு. அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணுன்னுவாங்க. அதே போல் உங்களுக்கு பஞ்ச கவசங்கள் சொல்லியிருக்கேன். இந்த பஞ்ச கவசங்களை நீங்கள் படிக்க படிக்க, நீங்கள் கேட்க கேட்க, அதை படிக்கணும்னு கூட கிடையாது, கேட்க கேட்க உங்களுக்கு அப்படி ஒரு வைப்ரேஷன் உருவாகும். உங்கள் வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்து நீங்கள் வந்து சிறப்பான செயல்பாடுகளை செயல்படுத்தி கொண்டே போகலாம். மகர ராசி லக்னக்கார அன்பர்கள், இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Magaram சிகரத்தை தொடக்கூடிய காலம் நெருங்கி கொண்டே இருக்குது. அதற்கான ஆயத்த பணிகளை ஜரூரா போடுங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுக்கான வருடம். ஏப்ரலுக்கு பிறகு உங்களுக்கு பொற்காலமே. மார்கழி மாதம் வழிபாட்டுக்குரிய மாதம்னு சொல்லிட்டு அந்த மார்கழி மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பு. அன்று காலையில் வந்து பரமபத வாசலை கடந்து பெருமாள் வருவார். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சொர்க்க வாழ்க்கை உண்டு, நம்ம பாவங்கள்லாம் குறைக்கப்பட்டு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதற்கு மார்கழி ஏழாம் தேதி டிசம்பர் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதும் ரொம்ப சிறப்பு. பெருமாளை அன்றைக்கு எல்லாருமே பார்க்கலாம். நம்ம ஸ்ரீரங்கம் போக முடியலனாலும் நம்மளுக்கு சேனலில் போட்டுருவாங்க. தாராளமாக எழுந்து பெருமாளை நமஸ்கரித்து நம்ம வாழ்க்கைக்கான அனைத்து விதமான தேவைகளும் நிறைவேறணும்னு கோவிந்தா கோவிந்தா என்று அவன் நாமத்தை சொல்லலாம். கோவிந்தா என்று சொல்லும் பொழுது அங்கு இன்பம் மட்டுமே இருக்கும், துன்பங்கள் அடியோடு அகற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஆருத்ரா தரிசனம், நடராஜரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா என்று சொல்லக்கூடிய ஆடல் அரசோனை வழிபடக்கூடிய நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி பதினொன்று இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தேழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் பெரு சிவனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எல்லாத்துக்கும் நம்ம எல்லா இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நம்ம இறைவனுடைய பாதார விந்தங்களை அடைவதற்கும் நம்ம வாழ்க்கையில் எட்டாத உயரத்திற்கு சென்று சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் மற்றவர்கள் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் ஈசன் நம்மளுக்கு துணை புரிவான் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும் ரொம்ப சிறப்பு. அதற்கப்புறம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு என்னென்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி. இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கொடுக்குறாருன்னு அப்படின்னு சனியை வெல்லக்கூடியதற்கு ஒரே தெய்வம் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு தான். அதே போல் மன அழுத்தத்திலிருந்து நம்மளை விடுபட வைக்கும். மனித முகமில்லா தெய்வமானது நம்மளை மன மகிழ்வை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி வந்து நம்மளுக்கு மார்கழி இருபத்தி ஆறு, நம்மளுக்கு ஜனவரி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வழிபடுவது, அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது, அவருக்கு வெண்ணெய் காப்பு செய்வது, அவருக்கு வந்து வண்ண மலர்கள் அணிவிப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அவரை எளிமையான முறையில் எப்படி வேணாலும் ப பண்ணலாம். வடமாலை சாற்றலாம், ராகு கேது தோஷம் போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். எந்த அளவுக்கு வந்து ஆஞ்சநேயரை எளிமையாக வழிபடுறோமோ அந்த அளவுக்கு சிறப்பு. நெய் தீபம் ஏற்றலாம். சின்ன திருவடியே ஆஞ்சநேயர் தான். அன்றைய தினம் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும்போது நம்ம மன உறுதி கிடைக்கும். ராம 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 என்ற நாம மந்திரங்கள் ஒலிக்கும் இடங்கள் எல்லாம் ஆஞ்சநேயர் வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மன உறுதியும் திண்மையும் எந்த சிக்கட்டான சூழ்நிலையும் ஜெயித்து வரக்கூடிய தன்மையை கொடுத்துருவார். அதனால் அன்பர்கள் இந்த வழிபாடுகளெல்லாம் இயன்ற அளவு பின்பற்றுங்க. உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.